ஒன்றிய அரசின் NITI Aayog அமைப்பு 2023-24 ஆண்டின் மாநிலங்களின் வளர்ச்சி நிலைகள் குறித்த ஆய்வு அறிக்கையை அண்மையில் வெளியிட்டுள்ளது. இந்த ஆய்வு அறிக்கையின்படி வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உயர்ந்து சிறந்துள்ளது என்பது பறைசாற்றப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் திட்டங்களான மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வி தொடரும் மாணவிகளுக்கு மாதம் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து விடியல் பயண திட்டம், பள்ளிகளில் காலை உணவு திட்டம், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கேற்ற திறன்களை வழங்கும் நான் முதல்வன் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களால் குடும்ப பொருளாதாரம் உயர்ந்து கடந்த காலங்களை விட மாபெரும் வளர்ச்சி கண்டு வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே தலைசிறந்த மாநிலமாக விளங்குகிறது. இதை NITI Aayog அறிக்கை நிரூபித்துள்ளது. காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பராமரிப்பு, குறைந்த செலவில் மாசிலா எரிசக்தி இரண்டிலும் தேசிய அளவில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக உயர்ந்துள்ளது. மேலும் 10 இனங்களில் தமிழ்நாடு நீடித்த நிலையான வளர்ச்சி குறியீடுகளில் தேசிய சராசரியை விட அதிகமான வளர்ச்சி பெற்று 13 இனங்களில் மிகவும் சிறந்துள்ளது தமிழ்நாடு. வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு இந்தியாவில் முதல் இடத்தை பிடித்து வெற்றி கண்டுள்ளது.